அனைவருக்கும் வணக்கம். இதை பார்த்தது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எனக்கு தெரில. இது க பெருங்காயம் தாங்க. நம்ம கட்டி பெருங்காயம் வாங்குவோம் இல்லையா, அது எந்த பெருங்காயம் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்கோங்க. அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பெருங்காயம் பாக்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த உள்ளே உள்ள பெருங்காயம் வந்து அப்படியே ஃப்ளெக்சிபிளாக தாங்க இருக்கும். அது ஒரு மாவு கொஞ்சம் இதாக இருக்கும், பட்டு மாவு பதத்தில் இருக்காது, கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கும், அந்த சவ்வு மாதிரி. அதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா குட்டி குட்டியாக நீங்கள் உருட்டி உருட்டி இப்படி எடுத்து நிழல் காய்ச்சல்லே காய போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா அதை அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இறுகிரும். அந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறப்ப அப்பப்போ தேவையானதுக்கு எடுத்தால் கொஞ்ச நாளைக்கு வேணால் நம்ம பிச்சு பிச்சு எடுக்க முடியும். அதுக்கப்புறம் இது ட்ரையாக போயிடும். அப்போ உடைக்கணும், ஏதாவது ஒரு கல்லை வச்சு தான் உடைக்கணும், இல்லை சுத்தியல் மாதிரி வச்சு தட்டி நொறுக்கி அப்படி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம தாளிக்கணும். பட் அதை விட இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. சைஸ் வாரியாக நீங்கள் எப்படி சின்ன சமையலாக இருந்தால் குட்டி குட்டியாக போட்டுக்கலாம், கொஞ்சம் பெரிய சமையல்னால் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பால் மாதிரி உருட்டி இல்லை இல்லை சின்னதாக பிச்சு பிச்சு எடுத்துக்கலாம் குட்டி குட்டி சைஸில். இந்த மாதிரி நிழல் காய்ச்சல்லே நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதை ஒரு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பெருங்காயம் பயன்படுத்தும் போதெல்லாம் இதை தாளிச்சுக்கிறதுக்கோ இல்லை பருப்பில் வேக போடுறதுக்கோ, நம்ம சமையல் வந்து திடீர்னு ஒரு பெரிய சமையலாக இருக்கும், சின்ன சமையலாக இருக்கும். அதனால தாங்க சைஸ் வாரியாக கொஞ்சம் பெருசும் கொஞ்சம் சிறுசுமாக உருட்டி உருட்டி நிழல் காய்ச்சலில் தான் காய வச்சுட்டு அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போ எந்த சைஸ்க்கு வேணுமோ நம்ம தூக்கி தாளிச்சுக்கலாங்க, பருப்பு வேக போட்டுக்கலாம். நமக்கு நிறைய சமையலில் வந்து வாயுத்தன்மை இருக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரசத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப தேவை தானேங்க. பருப்பு சாம்பாருக்கெலாம் கண்டிப்பாக தேவை. மோர் தாளிக்கும் போதெல்லாம் பெருங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த டிப்பு தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இது குட்டி குட்டியாக பால் மாதிரி போட்டாலும் சரி, உங்களை கிள்ளி கிள்ளி போட்டுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு விருப்பங்க. ஆனால் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சில நேரம் மாவு தூவி கூட சில பேர் வச்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.